தன்னுடைய சுறுசுறுப்பு பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட தமிழ் புத்தாண்டு எனக்கு எப்படி எல்லாம் இருக்க போகிறது, என்னவெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. லைட்டாக கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்கு எங்களுக்கு. அந்த அளவுக்கு வருடகிரகங்களுடைய டிரான்சிட் அப்படின்றது சூப்பராக இருக்க போகுது. சும்மா சொல்லக்கூடாது. லாபத்தில் போய் சனி உட்கார போகிறார், ரெண்டில் வந்து குரு உட்கார போகிறார். அதெல்லாம் வந்து பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, அப்படி இருக்கு. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு மேலே தலைக்கு மேலே உட்காந்துருந்த குரு மே மாசத்துக்கு அப்புறம் அப்படியே கொஞ்சம் இறங்கி பக்கத்து வீட்டுக்கு போக போறாரு. அப்பாடா என்னமோ லைட்டு வரும்னாங்க, என்னமோ வந்து நான் அப்படி இருக்க போறேன், அதெல்லாம் இருந்தேன் தான். ஆனாலும் பஞ்சாயத்து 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 வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருந்தேன். இந்த ரெண்டாம் இடத்துல குரு வந்து என்ன பண்ண போறாருன்னா, இது வரைக்கும் நீங்க வேலை பார்த்தீங்களா, அதுக்கான காசு கொடுக்கணும்ல, அந்த காசை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறார். அதுவும் கம்யூனிகேஷன் மூலமாக உங்களுக்கு காசு வருவதற்கு ரெடியா இருக்கு. உட்கார்ந்த இடத்துல இருந்து காசு வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரிஷபராசிக்காரங்க இனிமே என்ன பண்ண போறீங்கன்னா, எப்படி உட்கார்ந்த இடத்துல இருந்து சம்பாதிக்கிறது அப்படின்னு பிளான் பண்ண போறீங்க. இது வரைக்கும் நீங்க போட்ட பிளான்லாம் வந்து எக்ஸிக்யூட் பண்றதுக்கான டைம் வந்துச்சோ இல்லையோ, இல்லை நீங்களே வந்து பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சிட்டே இருந்தீங்களோ. ரிஷபராசிக்காரங்கிட்ட இருக்க ஒரு பெரிய மைனஸ் நான் அடிக்கடி சொல்லுவேன், பத்து தடவை நீங்களே எழுதி பார்த்து பதினோராவது தடவை தான் வந்து ஓகே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த அதுக்குள்ளே அந்த இடமே அப்படியே நகர்ந்து போயிடும். ஆனா இந்த தடவை அதெல்லாம் இல்லை, ஒரு தடவை பார்த்தாச்சு அவ்வளவுதான், அடுத்த வேலையை பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி உங்களை வந்து குரு தூண்ட போகிறார். இரண்டாம் இடத்திற்கு குருவோடைய நகர்வு அப்படின்றது சூப்பருங்க. பத்தாவதுக்கு பதினொன்னுல சனி வந்து உட்காந்துருக்காரு அப்படின்னாலே அதுவே எக்ஸ்ட்ராடினரி. அப்புறம் ராகுவோட பத்தாம் இடத்தில் ராகு, பத்தில் ஒரு பார்வையாவது வேணும்பாங்க, பத்துல ராகுவோட அமைப்பு சும்மா சொல்ற மாதிரிலாம் இல்லைங்க, சூப்பரா இருக்குங்க. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் பிரம்மாண்டமா நீங்க யோசிச்சு அதன் மூலமா வரக்கூடிய பணம் அப்படின்றது உங்களுக்கு நிலைக்க போகிறது. நான் சொல்றது புரியுதா? வச்சா நான் அந்த மாதிரி மண்டபத்துல தான் கல்யாணம் வைப்பேன் அப்படின்னா மொய்யும் அந்த மாதிரி வரப்போகுதுன்னு அர்த்தம். புரிஞ்சிச்சுல? ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாமே பெருசா பண்ணி உங்களுடைய வியாபாரம் விருத்தியாக போகுது. இது வரைக்கும் நீங்க வந்து ஒரு கடை போட்டிருந்தீங்கன்னா இனிமே நீங்க ரெண்டு கடை போட போறீங்க. ஆனா ரெண்டு கடையிலும் உங்களுக்கு வியாபாரம் பெருக போகுது, ரெண்டு கடையிலும் கஸ்டமர் வர போறாங்க. யாரெல்லாம் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தீங்களோ கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க, உங்க வீட்டுல கல்யாணம் அப்படின்றது கூடி வருது, குவா குவா சத்தம் கேட்க போகிறது, மன மகிழ்ச்சி கிடைக்க போகிறது, இடம் மாற்றம் இருக்க போகுது. இது வரைக்கும் ஒரு ஏசி கூட வாங்கி மாட்டலன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க வீட்டுல ஏசி வாங்கி மாட்ட போறீங்க. குடிசையில கூட ஏசி வாங்கி போட்டு கூலா இருக்க போறீங்க, ஜாலியா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. எதை பத்தியுமே கவலைப்படுறதுக்கான நேரம் இல்லை. வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் தேன் தழுவிய வார்த்தை கண்டிப்பாக தேவை முதல் மூன்று மாதத்திற்கு. ஓகே, எதுல கேர்ஃபுல்லா இருக்கணும்னா பேசக்கூடிய வார்த்தையில கேர்ஃபுல்லா இருக்கணும். ஓகே, ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அம்மாவோட ஹெல்த்ல வந்து கண்டிப்பா பாத்துக்கணும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பிறக்கக்கூடிய இந்த விசுவாச வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த்ல கை வைக்கக்கூடிய வருடமா இருக்குங்க. அதுல கொஞ்சம் பாத்துக்கணும்.
த்ரோட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கொஞ்சம் இஎன்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கொஞ்சம் ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்பப்போ அப்படியே லைட் லைட்டாக எட்டி பார்க்கறதுக்கான நேரமாக இருக்குது. அதில் மட்டும் கண்டிப்பாக கவனம் கவனம் கவனம். இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாகத்தான் இருக்குது. எல்லாமே சூப்பருங்க. சூப்பர்னு சொல்றதுக்கு நம்ம ராசி பலன் பார்க்குறோம். எந்த இடத்துல கவனமாக நகரணும் அப்படின்னு தானே பார்க்குறோம். ஸோ ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூன்று மாதங்களும் ரிஷபராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் செலவீனங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்கு. ஸோ அதனால இப்பயே பிளான் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அப்படி செலவு லைட்டாக எட்டி பார்க்கக்கூடிய மாதமா இருக்கு. அதை தாண்டியும் நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு வந்து பார்ட்னர்ஷிப் மூலமாக தொழில் விருத்தி அப்படின்னு இருக்கும்போது படிக்கிற பிள்ளைங்க சூப்பரா படிக்க போறீங்க, டீச்சர்ஸ் கிட்ட நல்ல பேர் வாங்க போறீங்க, நல்ல குரு உங்களுக்கு கிடைக்க போறார், நல்ல என்ன சொல்றது வாத்தியார் மெச்சக்கூடிய பிள்ளைகளா உங்க பிள்ளைங்கள் உருவாக போகிறார்கள். முதல்ல குடும்பத்தோட இருந்த அந்யோன்ய குறைவு அப்படி நிவர்த்தியாகி குடும்பமும் நீங்களும் அப்படி சேர்ந்து சௌக்கியமா இருக்க போறீங்க. யாரெல்லாம் ரிஷபராசிக்காரங்க ஒரு நாற்பது ஐம்பது வயதுகளில் இருக்கிறீர்களோ கண்டிப்பாக உங்களுக்கு தான் இளமை திரும்புதேன்னு இருக்க போது சூப்பரா இருக்க போறீங்க. நிறைய அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது. இன்னும் சொல்ல போனா ரொம்ப அதிகமா ரொம்ப ஆழமா சொல்லணும் அப்படின்னா நிறைய குடும்ப தலைவர்களுக்கு குடும்ப தலைவிகள் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது. நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆஹ் கொஞ்சம் வேலை பளு அப்படின்றது லைட்டா அதிகரிக்க போகுது. இது வரைக்கும் நிறைய விஷயத்த யோசிச்சு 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 அதுக்கப்புறம் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க. ஸோ ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒன்றரை வருஷம் எடுத்துட்டு இருந்தீங்க இல்லையா? இனிமே அப்படிலாம் கிடையாது, விட மாட்டோம் நாங்கள். ஒன்று ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு மாசம் தான் உனக்கு டைம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ண போறாங்க. அந்த டார்கெட்டை நோக்கி நீங்க ஓட போறீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு உங்களை வந்து ஒரு செயின் லாக் பண்ண போறார் குரு. அது மூலமா வந்து நீங்க இயங்க போறீங்க. அது மூலமா உங்களுடைய வளர்ச்சியை ராகு தூண்டி விட போகிறார். பத்தில் ராகு இருக்கிறது அப்படின்றது வந்து என்ன சொல்றது, உங்களுடைய கர்மிக்களுக்கு தகுந்த மாதிரியான விளைவுகள் நடக்க போகுது. இருந்தாலும் அது கும்பம் அப்படின்ற வீட்டுல வந்து ராகு வந்து உட்கார போறாரு இல்லையா? அது அமானுஷங்கள் நிறைந்த இடமா இருக்கு. நிறைய பேருக்கு கர்மா கிளன்சிங்லாம் நடக்க போகுதுங்க, நிஜமாவே நடக்கும். நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் ஆஹ் நீங்க எத்தனை நியூ இயர் பார்த்திருப்பா, இல்லை எத்தனை சனி பயிற்சி பார்த்திருக்கலாம், எத்தனை குரு பயிற்சி பார்த்திருக்கலாம், எது வேணா நடந்திருக்கலாம். ஆனா இந்த விசுவாச வருடம் அப்படின்றது சத்தியமா உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் இது வரைக்கும் நீங்க வாழ்க்கையில எதற்காக ஓடிக்கொண்டிருந்தீர்களோ, அது பெயரா இருக்கட்டும், புகழா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், மற்றவர்களிடம் இருக்கக்கூடிய மரியாதையாக இருக்கட்டும், உங்களுக்கான ஒரு அங்கீகாரமா இருக்கட்டும், உங்களுக்கான ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்க லைஃப்ல. அது கிடைக்க போதுங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் தமிழ் புத்தாண்டுல. ஸோ என்ன கிடைக்க போகுதுன்னா, ஒரே வார்த்தை சொல்லணும்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க போகுது. சுய சந்தோஷம், மகிழ்ச்சி நிறைய பேருக்கு வந்து நீங்க கொடுக்க போறீங்கங்க. இது வரைக்கும் வேலை அப்படின்ற இடத்துல யாருக்கெல்லாம் பிரச்சனையா இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் வேலை அப்படின்ற இடத்துல சுமூகமா இருக்கிறது. வீட்டு தலைவர்களா இருந்தா கூட அவங்க ஒரு சின்ன வேலை மூலமா தனக்கான அங்கீகாரத்தை தேடிக்க போறாங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாச வருடம் அப்படின்றது கண்டிப்பா இருக்கு. நிறைய பேருக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாகக்கூடிய ஆளாக ரிஷபராசிக்காரங்க இருக்க போறீங்க. நிறைய யாரெல்லாம் லேண்டு புரோக்கரா இருக்கீங்களோ, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கமிஷன் ஏஜென்ட்ஸ் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து நிதி சார்ந்த இடத்தில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் பேங்க் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கிறீர்களோ, யாரெல்லாம் அக்கௌண்ட் ஆடிட்சிங் பார்த்துட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் மீடியா ஃபீல்டில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் டீச்சிங் ஃபீல்டில் இருக்கீங்களோ, இத்தனை பேருக்கும் சூப்பரான டைம் பீரியடு கிரியேட் ஆக போகுதுங்க. ரொம்ப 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 நிறைய பீரியடு கிரியேட் ஆக போகுது. இது வரைக்கும் வந்து இல்லாம இனிமே வந்து ஒரு துணையை நீங்க பார்க்க போறீங்க. நிறைய பேருக்கு வந்து காதல் இனிக்க போகிறது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ண போறீங்க. ரொம்ப தைரியமா வீட்லயே அதை சொல்ல போறீங்க. அதுக்கான அங்கீகாரமும் கிடைக்க போகுது. எப்படியோ உங்களோட துணை அல்லது துணைவியாரை நீங்க மீட் பண்ண போறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் விசுவாச வருஷத்துல. கிளியர்? ஸோ அதனால நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் அப்படின்றது கூடி வரப்போகிறது. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு செல்வம் சேரப்போகிறது. அட்லீஸ்ட் ஒரு புது ஐட்டமாவது எலக்ட்ரானிக் ஐட்டம் வீட்டில் வாங்கி வைக்க போறீங்க. ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்க போறீங்களோ, இல்லை வாஷிங் மிஷின் வாங்க போறீங்களோ, இல்லை ஏசி வாங்க போறீங்களோ, புது ஐபேட் வாங்க போறீங்களோ, புது ஃபோன் வாங்க போறீங்களோ, ஏதோ ஒண்ணு இந்த வருடத்தில் ரிஷபராசிக்காரங்க டெக்னிக்கலா சில விஷயங்களை வாங்கி மகிழ்வதற்கான நேரம், எலக்ட்ரானிக் ஐட்டம் வாங்கி மகிழ்வதற்கான நேரம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு. நிறைய பேருக்கு வந்து குடும்பத்தோடு அமர்ந்து ஒரு ட்ரிப் போயிட்டு வர்றது அப்படின்றது ரிஷபராசிக்காரங்களுக்கு நிகழப்போகிறது. சந்தோஷம் மேம்படுது. கொஞ்சம் வேலை பளு அப்படின்றது மட்டும் இருக்க போகிறது. ஆஹ் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த மூன்று மாதங்களிலும் கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாக போகுது. ஆஹ் குலதெய்வ கோவிலுக்கு ஒரு தடவை இந்த நேரத்துல போயிட்டு வரக்கூடிய டைம் பீரியட் அதை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துரும். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த நான்கு மாதங்களுமே வந்து உங்களுக்கு மகத்தான மாதமா இருக்க போது. அந்த அந்த வரு அந்த மாதங்களில் நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் அடுத்த ஒரு இருபது வருடத்திற்கான வித்தாக அமைய போகிறது. அதே மாதிரி திரும்ப வந்துட்டீங்கன்னா பிப்ரவரி, மார்ச், அடுத்த ஏப்ரல் வரைக்குமே உங்களுக்கு சூப்பரான டைம் பீரியட் தான். இது வரைக்கும் வராதவங்களுக்கு பணம் காசு எல்லாமே அந்த மாதத்தில் வருவதற்கான நேரம் அப்படின்னு இருக்கு. எல்லாமே சூப்பரா இருக்க போதுங்க. எதை பத்தியுமே நீங்க வந்து கவலைப்பட்டுவதற்கு ஒண்ணுமே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் மட்டும்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்க போகிறது. நீங்க சொல்றீங்க மேடம் ஒண்ணுமே நடக்கணும்லாம் கமெண்ட் போடாங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்குல்ல, பாசிட்டிவா நினைப்போம். நம்ம நினப்பு தானே எல்லாத்துக்குமே காரணம். கண்டிப்பாக நடக்கும், நம்புங்க. ஏன்னா நிறைய இதே மாதிரிலாம் வந்து கிரகங்கள்ல கொடுக்கேன் கொடுக்குறேன்னு ஏமாத்திருச்சு உங்களையும் சரி என்னையும் சரி. அதனால இந்த தடவை கண்டிப்பா நல்லது மட்டும்தான் நடக்க போகுது. கிரகங்களுடைய அமைப்புமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால வந்து எதையுமே கவலைப்பட்டுக்கவே வேணாம். ஏன்னா பதினொன்னுல வந்து ராகு இருக்கிறதோ, ரெண்டுல வந்து குரு இருக்கிறதோ, சாரி பதினொன்னுல வந்து கே சனி இருக்கிறதோ, ரெண்டுல வந்து குரு இருக்கிறதோ ரொம்ப சரியான அமைப்பு. போன வருஷம் மேசராசிக்காரங்க இருந்ததோட இந்த தடவை ரிஷபராசிக்காரங்க சூப்பரா இருக்க போறீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட். ராகுவோட டிரான்சிட்டுமே ரொம்ப அருமையா இருக்கு. ஸோ எதை பற்றியுமே கவலைப்படக்கணும். கொஞ்சம் இடமாற்றம் அப்படின்றது இருக்க போது கொஞ்சம் வீட்டுல கொஞ்சம் அம்மாவோட வாக்குவாதத்துல ஈடுபடுறதுல கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அது மட்டும் அப்படியே லைட் ஆயிட்டு பக்கம் அம்மாவோட உடல்நிலையில் கவனம் கவனம் கவனம், அம்மாவோட பேசுகிற வார்த்தையில் கவனம் கவனம் கவனம். இந்த ரெண்டையும் வந்து நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா தான் இருக்க போகுது. ராசிநாதனுக்கு குரு பார்வைங்க, வேற என்ன வேணும் சொல்லுங்க. ரிஷபராசிக்காரங்களுக்குலாம் எனக்கு அதான் சொல்றேனே, சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. அப்போ ஒழுங்கா எதுவுமே வரலன்னா நம்மளுக்கு ஏதோ நேரங்காலம் சரியில்லைன்னு அர்த்தம், நம்ம எதுவும் முயற்சி பண்ணலன்னு அர்த்தம். முயற்சி பண்ணக்கூடிய கடவுளை நம்பக்கூடிய, வழிபாடை மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விதமான ரிஷபராசினியர்களுக்கும் வருட கிரகங்கள் உதவுவதற்கு தயாராக இருக்கு. இந்த கிரகங்களை எப்படி நீங்க பயன்படுத்தி முன்னுக்கு வரணுன்றதை பத்தி மட்டுமே யோசிங்க. மற்றபடி வேற எதுவுமே இது பண்ண வேணாம். இன்னில இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எதெல்லாம் இந்த வருஷம் முடிக்கணும்னு நீங்க நினைச்சு வந்து கோல் வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் அப்படியே மீனாட்சி அவர்கள் கண்டிப்பாக முடியும். இந்த வருடம் உங்களுக்கு ஸ்ரீமன் நாராயண வழிபாடு, திருப்பதி பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பா கொண்டு வந்து சேர்க்கும். முடிஞ்சா ஒரு தடவை ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் போயிட்டு வரக்கூடிய ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பாக தொட்டதனைத்தும் துலங்கக்கூடிய மாதமா இருக்கும். இன்னும் உங்களுக்கு மட்டும் எக்ஸ்பெஷலி ஒன்று சொல்லித்தரேன். மதுரையில இருக்கக்கூடிய கூடலழகர் பெருமாள் கோவில், அங்க போய் பார்த்துட்டு வாங்க. அந்த பெருமாளை போய் பார்த்துட்டு வாங்க. அதெல்லாம் போக முடியல அப்படின்னா அவரோட போட்டோவாவது வாங்கி வச்சுட்டு அவர் எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரா, என்ன மாதிரிலாம் இருக்காரு அப்படின்னு ஒரு தடவை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவரும் உங்களை பார்ப்பார். ஓகே, அதனால இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக இந்த வருடத்தை கொஞ்சம் நல்ல முறையில இயக்க முடியும். அதை தாண்டியும் இன்னும் ரொம்ப வந்து எனக்கு உடல் படுத்துது, ஒரு மாதிரி இருக்கு, பிரச்சனையாவே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் கண்டிப்பாக குருவாயூரப்பனுடைய வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ இந்த மாதத்துல நீங்க குருவாயூருடைய வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா, குருவாயூரப்பனை மனசால நினைச்சீங்க, இல்லை முடியுன்றவங்க குருவாயூர் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். இந்த தடவை உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பர் என்னவா இருக்குன்னா, ரெண்டாம் நம்பர் உங்களுக்கு சூப்பரான லக்கியை கொடுக்கக்கூடிய நம்பராக இருக்கு. வெண்பட்டு நிறம் அப்படின்றதும் ஆஷ் கலரும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராடனரியான டைம் பீரியடை இந்த தடவை கொடுக்க போகுது.